வணக்கம். நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய விரதம் சிறுகதை. சின்ன தம்பியா பிள்ளை குளித்து கொண்டிருந்தார். துவைத்து பிழியப்பட்டிருந்த பள்ளியாடி புளியிலை கரை வேட்டி கல் மீது பாம்பு புனை போல படுத்து கிடந்தது. மாடு குளிப்பாட்டும் பையன்கள் தேய்த்து தேய்த்து பசுமையாகி விட்டிருந்த வைக்கோல் கத்தையால் கை கால் உடம்பு எங்கும் நன்றாக தேய்த்தார். ஐம்பது ஆண்டுகளாக இதே பழக்கம். பங்குனி சித்திரை வெயிலிலும் ஆனி ஆடி சாரலிலும் அடிபட்டு உரம் பெற்று காய்ந்து சுருக்கம் விழுந்துவிட்ட உடம்புக்கு வைக்கோல் கத்தையானால் என்ன, தேங்காய் சவரியானால் தான் என்ன? இடுப்பளவு ஆழத்தில் நின்று அரையில் கட்டியிருந்த ஈரடை துவர்த்தை முறுக்கி பிழிந்து முதுகின் பின்புறம் வடம் போல பிடித்து கொண்டு அழுத்தமாக முதுகை தேய்த்தார். அதையே மீண்டும் அரையில் கட்டி கொண்டு ஆனந்தமாக நீராடலானார். அச்சிற்றூரை வளைத்து கொண்டு ஓடும் தேரேகால் அப்படியொன்றும் அகண்ட காவேரி அல்லதான் என்றாலும் மணலை அரித்து கொண்டு பளிங்கு போல நீர் சலசலவென்று எப்போதும் ஓடும். சுமார் இருபது அடி அகலமே இருந்தாலும் கிழக்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இழிந்து வரும் பழையாற்றின் கிளையாக ஓடி வருவதால் ஆடைக்கும் கோடைக்கும் தண்ணீருக்கு பஞ்சமில்லை. கிளை பிரிகின்ற இடத்தில் பழைய திருவிதாங்கூர் மூலம் திருநாள் மகாராஜா காலத்தில் கட்டப்பட்ட சுடுசெங்கலில் சுண்ணாம்பு காரை பாலத்தின் கீழ்தான் சின்னத்தம்பியா பிள்ளை மாத்திரமல்ல, கிராமத்து ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் எல்லோரும் குளிக்கும் இடம். ஆனி ஆடி அல்லது புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் பெய்யும் பருவமழைகளில் இருகரையும் தொட்டுக்கொண்டு நொங்கும் நிறையுமாக வாழை தாழைகளையும் அடித்து கொண்டு புரண்டோடும் செந்நிற புது வெள்ளத்தில் சிறுவர்கள் பாலத்தின் மீதிருந்து குதிப்பார்கள். அல்லது கரைகளில் வளர்ந்து செழித்திருக்கும் புன்னை மரக் கிளைகளிலிருந்து ஊஞ்சலாடிக்கொண்டே பாய்ந்து விழுவார்கள். ஆனால் முட்டளவு வெள்ளமே ஓடும் இந்த மாசி மாதத்தில் அவ்விதம் குளித்தால் கீழே கிடக்கின்ற கற்கள் கால் முட்டியையோ மண்டையையோ பிளந்துவிடும் என்பது அனுபவபூர்வமாக அறிந்த உண்மை. அறுபத்தைந்து வயதான சின்னத்தம்பியா பிள்ளையின் விடலை பருவம் முதல், ஏன் அதற்கு முன்பு அந்த பாலம் தோன்றிய நாளிலிருந்தே பெரியவர்கள் பெருவெள்ள காலங்களில் சிறுவர்களை விரட்டி ஓட்டுவதும் அவர்களின் தலை மறைந்த பிறகு சிறுவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து விடுவதும் வேடிக்கையான ஒன்றுதான். ஆனந்தமான நீராட்டத்தை சின்னத்தம்பியா பிள்ளை முடிக்கும் தருவாயில் இருந்தார். மாசி மாதத்தின் பதினோரு மணி வெயிலின் கடுமையும் புன்னை மரத்தில் தன்னென்று நிழல் நறுநிழலும் சூடறிவிடாத சலசலக்கும் தண்ணீரின் இதமும் யாரையும் மெய்மறக்கத்தான் வைக்கும்.
துவர்த்தை பிழிந்து படார் படார் என்று உதறி தலையையும் உடம்பையும் துவட்டி கொண்டு அரையில் துவர்த்தை உடுத்து எழுந்து நின்றார். படிக்கட்டுகளின் மீதேறி காலண்டர் தேதி தாளில் மடித்து கொண்டு வந்திருந்த திருநீற்றினை இடது கையில் வைத்து வலது கையால் சில துளிகள் தண்ணீர் விட்டு குடைத்து மூன்று விரல்களால் நெற்றி, தோள்கள், மார்பு, முழங்கைகள் என்று இட்டுக்கொண்டு கைகளை கழுவி நமச்சிவாயம் என்றவாறு கிழக்கு நோக்கி கை குவித்தார். கல் மீது துவைத்து பிழிந்து வைத்திருந்த வேட்டியை உதறி தலைக்கு மேல் பட்டம் போல் பிடித்து கொண்டு புறப்பட எத்தனித்தார். என்ன அம்மாச்சா, இன்னைக்கு பதினோரு மணிக்கே குளியல் என்றவாறு சங்கரலிங்கம் பிள்ளை ஆற்றில் இறங்கினார். சாதாரணமாக சின்ன தம்பியா பிள்ளை இரண்டு மணிக்கு தான் குளிப்பார். சாப்பாட்டுக்கு மூன்று மணி ஆகிவிடும். இல்லைப்பா, அம்மாசியாச்சே இன்னைக்கு, அவளுக்கு நேத்திலிருந்து உடம்பு சரியில்லை, இழுத்து மூடிக்கிட்டு படுத்திருக்கா. காலம்பரை கஞ்சி வச்சேன், நார்த்தங்காயை தொட்டுக்கிட்டு குடிக்க சொல்லிட்டு வந்து குளிக்க வந்தேன். பழையது பானை நிறைஞ்சு கிடக்கு, நாளும் கிளையுமா விரதமும் அதுவுமா எப்படி பழையது சாப்பிடுகிறது? அதான் தாழக்குடி வரைக்கும் ஒரு நட போயிட்டு வந்துடலாம்னு பார்க்கேன். சங்கரலிங்கம் பிள்ளை பல் தேய்த்து நாக்கு வழிக்கும் அழகு ஊர் அறிந்ததொன்று. குடலையே வெளியே இழுத்து விடுவதைப் போல இரண்டு விரல்களை தொண்டை வரை போட்டு தோண்டி எடுத்து விடுவார். ஏற்கனவே பன்னிரண்டு மணி வரை எதுவும் சாப்பிடாமல் வயிற்றை புரட்டி கொண்டு வரும் சின்ன தம்பியா பிள்ளைக்கு அந்த காட்சியை தாங்கும் திராணி இல்லாததால் மெதுவாக நடையை கட்டினார். பட்டம் பிடித்திருந்த வேட்டியின் நுனிகள் காற்றில் படபடக்க தாழக்குடியை நோக்கி குறுக்கு வழியில் இறங்கினார். ஈர வேட்டி வெயிலின் கடுமையை வடிகட்டி குளிர்ச்சியை அவருக்கு தந்தது. சின்ன தம்பியா பிள்ளைக்கு இரண்டே பெண்கள்தான். அவர் கிராமத்திலிருந்து ஆறு பர்லாங் தூரத்தில் இருக்கும் தாழக்குடியில்தான் இரண்டு பேரும் வசதியாக வாழ்க்கைப்பட்டிருந்தார்கள். இங்கே நிழற்புலங்களை கவனித்து கொண்டு பிள்ளைவாழும் மனைவியுமாக முதியோர் காதல் நடத்தி கொண்டிருந்தார்கள். தாழக்குடியை அடைந்ததும் சுக்காக காய்ந்துவிட்ட வேட்டியை இடுப்பிலும் இடுப்பிலிருந்த துவர்த்தை தோளிலுமாக இடமாற்றிக் கொண்டார். கிட்டத்தில் இருந்த மூத்த மகள் வீட்டை நோக்கி நடையை எட்டி போட்டார். மணிதான் பன்னிரெண்டரை ஆச்சே. மூத்தவள் வீட்டில் நுழைந்து அப்பாடா என்று பெருமூச்சு விட்டுவிட்டு மேல் துண்டை விசிறிக்கொண்டு உட்கார்ந்தார். இந்த வேணாவை இல்லை, இப்போ என்ன எடுக்க இப்படி வீசு வீசுன்னு ஓடி வார? மகள் உரிமையோடு கடிந்து கொண்டாள். இல்லைம்மா, இன்னைக்கு அம்மாசியாச்சா. அம்மாசியானா என்ன? சாப்பிட்டச்சான் சாப்பிட்டாச்சுன்னா படுத்து ஒரு உறக்கம் போடுறது, பிறகு வெயில தாத்தப்புறம் வந்தா போச்சு. பேரப்பிள்ளை என்ன ஓடியா போறா? சின்ன தம்பியா பிள்ளை திரு திருவென்று விழித்தார். மருமகன் வேறு வீட்டினுள்ளிருந்து எட்டி பார்த்தார். சரி, இனி எப்படி இவளிடம் அதுவும் மருமக பிள்ளையையும் வைத்துக்கொண்டு வெட்கத்தை விட்டு சாப்பிட வந்தேன்னு சொல்வது? இந்த காட்டைக்கு மழையானா என்ன, வெயிலானா என்னம்மா, கருத்தா போயிட போறேன். முகத்தில் வந்த பசி கலப்பை விரட்டி விட்டு பேர குழந்தைகளுடன் கொஞ்சுவதாக சற்று நேரம் பாவலா பண்ணினார்.
ஆ சரிம்மா, தங்கச்சி வீடு வர போயிட்டு வாரேன் என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் படுத்துக்கிடையேன், சாயங்காலம் போனால் போறாதா என்ற மகளின் வேண்டுகோளையும் தட்டிவிட்டு தட்டாமல் என்ன செய்வது, அடுத்த தெருவை நோக்கி நடந்தார். இளைய மகளின் வீட்டை நெருங்கும் போதே பிள்ளைவாளுக்கு கொஞ்சம் திக்கென்று தான் இருந்தது. போவதற்குள் அங்கே எல்லோரும் சாப்பிட்டு விட்டால் என்ன செய்வது? எல்லோரும் சாப்பிட்டான பின்பு விரத சாப்பாடு சாப்பிடுவதா? நல்ல வேளை அவள் வீட்டில் அப்போதுதான் இலை போட ஏற்பாடாகி கொண்டிருந்தது. வாப்பா, இளைய மகள் ஓடி வந்தாள். சாப்பிட தயாராகி கொண்டிருந்த மருமகன் புன்னகைத்தார். வெண்டைக்காய் பொரியல் மணம் கம் என்று மூக்கில் தாக்கியது. மூன்று வயது பேரன் தாத்தா வந்தாச்சி தாத்தா வந்தாச்சி என்று குதித்தான். ஆனால் இந்த இன்பச் சூழலை ரசிக்கும் மனநிலை கிழவருக்கு இல்லை. அக்கா வீட்டுக்கு போயிருந்தியாப்பா? ஆமாம். உங்கள்கிட்ட எத்தனை தனப்பா சொல்கிறது, வந்தால் நேராக இங்கே வான்னு. நீ பாட்டுக்கு அக்கா வீட்டில் சாப்பிட்டு விட்டு அப்புறமா இங்கே வார. அதுக்கு இல்லாமல் அம்மாசி ஆச்சா இன்னைக்கு? அம்மாசியானா என்ன? நானும் தான் குளிச்சு முழுகிட்டு உல வைச்சேன். உன் விரதத்துக்கு எங்கள் வீட்டில் சாப்பிட்டா என்ன பங்கம் வந்துருமா? இனி இப்படி வர இப்படி வா சொல்லுங்க. அன்பில் விளைந்த கோபம் அவரை அதட்டியது. அடுக்களையில் காய்ந்த தேங்காய் எண்ணெயில் பப்படத்தை போட்டதால் உண்டான சொர் என்ற ஒலி கிழவருக்கு தோன்றியது. இன்னும் சாப்பிடலேன்னு இவ்விடம் சொன்னால் என்ன? என்ன இருந்தாலும் மகள்தானே, பெற்ற மகளிடமா கௌரவம் பார்ப்பது? செருப்பால் அடி, மருமக வர இருக்கார். அப்படி என்ன பசி, மரியாதை கெட்ட பசி? அப்படி வயிற்ற நிறைக்காட்டத்தான் என்ன? மனம் வாதமும் எதிர்வாதமும் செய்தது. கிழவருக்கு அப்போதுதான் படி என்று புத்தியில் உரைத்தது. ச்ச, எல்லாம் அந்த திருநீரால் வந்த வினை. ஆமாம், ஐம்பது ஆண்டு பழக்கம். குளித்துவிட்டு திருநீர் அணிந்து விட்டுத்தான் சாப்பிடுவார். நெற்றியில் துலங்கும் நீருடன் அவர் வெளியே இறங்கிவிட்டால் பிள்ளைவாழ் சாப்பிட்டாகிவிட்டது என்று பொருள். இது ஊர் மாத்திரமல்ல, அவரது உறவினர்களும் அறிந்ததொன்று. அதுதான் இன்று அவரை காலை வாரிவிட்டு விட்டது. குடிக்க கொஞ்சம் வெந்நீர் கொடுமா. விரத நாட்களில் சாப்பாடாகிவிட்டால் இரவு பலகாரம் வரை அவர் வெந்நீர் தான் சாப்பிடுவது. சாப்பிட்டாகிவிட்டது என்று நிச்சயமாக்கப்பட்ட பிறகு அதிலிருந்து நழுவ முடியுமா என்ன? வெந்நீரை வாங்கி குடித்துவிட்டு பேரனின் கன்னத்தை ஒரு தட்டு தட்டிவிட்டு, சரிம்மா, கீழத்தெருவில் ஒரு ஆளை பார்க்கணும், பார்த்துட்டு வந்துடுறேன், நேரமானா அவர் வெளியே போயிடுவார் என்று சாக்கு சொல்லிவிட்டு ஒன்றரை மணி வெயில் வெளியில் இறங்கினார். வெயிலையும் பொருட்படுத்தாமல் வேக வேகென்று முக்கால் மைல் நடந்து வீட்டினுள் நுழைந்து அடுக்குளைக்குள் புகுந்து பானையில் இருந்த பழையதை பிடிந்து வைத்துவிட்டு ஊறுகாய் பரணியை தேடி சின்ன தம்பியா பிள்ளை போர்த்தி கொண்டு படுத்திருந்த அவர் மனைவி விசித்திரமாக பார்த்தாள். நிறைவு பெற்றது.